தனது அப்பா ஐந்து ஆறு முறை வென்ற karunanidhi இல்லை என்றும் சாதாரண விவசாயிதான், ஆகவே ஜெயிக்க கொஞ்சம் நேரமாகும் என பாஜக மாநில தலைவர் annamalai kanimozhi-க்கு பதிலடி கொடுத்துள்ளார்.
சில நேரம் உயரமும் சில நேரம் சரிவும் வருவது சகஜம்தான் பாக்குறோங்க.
சார், இன்னைக்கு காலையில kanimozhi அவர்கள் பேசியிருக்காங்க, உங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அது வந்து நான் ரெண்டு தடவை எம்பியா இருந்து ஜெயிச்சுட்டு தான் நான் பேசுறேன், உங்களுக்கு அது
எங்க அப்பா அரசியல் இல்லைண்ணா, எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா, விவசாயம் பண்றாரு.
அதுதான் சார் இப்ப அவங்க
நான் சொல்றேன் சொல்றேன் கேளுங்க. எங்க அப்பா பேர் karunanidhi இல்ல, அவர் ஆறு டைம் எம்எல்ஏவா இல்ல, ஏழு டைம் எம்எல்ஏவா இல்ல. எங்க அப்பா தோட்டத்துல ஆடு மாடு மேய்ச்சு விவசாயம் பண்றாரு, ஒரு பையன் நானு. அதனால நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்கண்ணா. படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியா ஏறித்தான் ஜெயிக்க முடியும். எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்க அப்பா குப்புசாமி. குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்தா, கைத்தட்டாது. குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, தம்பி மெதுவா போ, நியாயமா போ, நேர்மையா போ, நீ ஒரு நாள் ஜெயிப்பேன்னு தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. kanimozhi அக்கா சொல்லியிருக்காரு, annamalai அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும்னு. ஒருவேளை kanimozhi அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தா பரிசீலனை பண்றேன்.
பாஜகவால பாஜக இந்த தேர்தலில் தனிப்பெரும் ஒரு அங்கீகாரத்தை பெற முடியாமல் மற்ற இரண்டு கட்சிகளுடைய ஆதரவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலையை எட்டி இருக்கு.
தவிர்க்க முடியாத சக்தி.
இது எப்படி பாக்குறீங்க? இரண்டு கட்சிகளும் பல்வேறு நிபந்தனைகள்லாம் விதிக்கிறதா சொல்றாங்க. கூட்டணி ஆட்சி எப்படி பார்க்க போறீங்க?
அண்ணா, கூட்டணி ஆட்சி எங்களுக்கு புதிது இல்லைங்கண்ணா. அடல் பிகாரி வாஜ்பேயி அவருடைய காலத்துல ஒரு அற்புதமான கூட்டணி ஆட்சியை நடத்தி காட்டியவர்கள் நாங்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.